மார்க்கு ஆறு நாற்பத்தெட்டு. அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராய் இருந்தபடியினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு, ராத்திரியில் நாலாம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறவர் போல் காணப்பட்டார். லூக்கா இருபத்தி நாலு இருபத்தி எட்டு. அத்தருணத்தில் நாங்கள் போகிற கிராமத்துக்கு சமீபமானார்கள். அப்பொழுது அவர் அப்புறம் போகிறவர் போல காண்பித்தார். இங்கே காணப்பட்டார், இங்கே காண்பித்தார். அதாவது கடவுள் நம்ம கூட தான் இருக்கிறாங்க. நம்ம கூடவே இருந்தாலும் சிஷ்யர்கள் என்ன பண்ணாங்க? அலை வரும்போது பயப்பட்டாங்க, அலறுனாங்க, எல்லாம் பண்ணுனாங்க. ஆண்டவர் அந்த படவுல வந்து ஏறின உடனே காற்று அமர்ந்தது. நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய டைமு கடல் மாதிரி அலை வந்து மோதுனாலும், பிரச்சனைகள் நமக்கு முன்னாடி நின்னாலும் ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறாங்க. விசுவாசம் ஒன்று இருந்தால் போதும், வாழ்க்கையில் நாம் எதை பற்றியும் கவலைப்படவும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். எத்தனை கஷ்டம் வந்தாலும் ஆண்டவர் பக்கத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த விசுவாசத்தோடு நாம் வாழ்கிறது முக்கியம். ஆமென்.